உளுந்தூர்பேட்டை, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடுகளின் கதவை உடைத்து திருடி சொகுசு வாழ்க்கை நடத்தி வந்த 2 சிறுவர்கள் உட்பட 6 பேரை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் இரவு நேர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் உளுந்தூர்பேட்டை விருதாச்சலம் சாலை மேம்பாலம் பகுதியில் நின்று கொண்டிருந்த சொகுசு காரை நெருங்கி பார்த்தபோது அதில் 3 பேர் மது அருந்திய நிலையில் இருந்தனர். அவர்களை விசாரித்த போது 3 பேரும் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் சந்தேகமடைந்த போலீசார் காரை ஆய்வு செய்த போது அதில் பூட்டை உடைக்க பயன்படுத்தும் இரும்பு ராட் மற்றும் கம்பிகள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து 3 பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்த போது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியை சேர்ந்த 6 பேர் ஒரே காரில் வந்ததும் அதில் 3 பேர் வெளியே சென்றிருப்பதாகவும் தெரியவந்தது. இதையடுத்து அங்கு போலீசார் சென்று பார்த்தபோது 3 பேரும் ஒரு வீட்டின் கதவை உடைத்து கொள்ளையடித்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் சாய்குமார் உள்ளிட்ட 6 பேரிடமும் நடத்திய தீவிர விசாரணையில் அவர்கள் மீது பண்ருட்டி, நெய்வேலி, வடலூர், சிதம்பரம் உள்ளிட்ட காவல் நிலையங்களில் வழிப்பறி, வீடு புகுந்து கொள்ளையடித்தல், கஞ்சா கடத்தல் உட்பட பல வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து சாய்குமார், ரவிச்சந்திரன், மதியழகன், பாலசுப்பிரமணியன் மற்றும் 2 சிறுவர்கள் உட்பட 6 பேரை கைது செய்த போலீசார் அவர்களை உளுந்தூர்பேட்டை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் சொகுசு கார் மற்றும் கொள்ளையடிக்க பயன்படுத்திய ஆயுதங்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.